அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லோகிதா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். அன்புடைமை ஆண்ட குறிப்பிட்டு இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையர் எனும் மரம்போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். எப்பொருள் யார்யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். என்பிலதனை வேல்போலக் காய்தே அன்பிலதனை அறம். கெடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடெல்லாம் மற்றையவை. பணியுடைய இன்சொலான் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றி, வணக்கம்.